அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் 15ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இடி மின்னுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களின் மலைப்பகுதிகள், நீலகிரி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்தது. அதன் தொடர்ச்சியாக இன்றும் சில இடங்களில் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. இதே நிலை 15ஆம் தேதி வரை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை கடந்த வாரம் முழுவதும் பெய்ததால் பெரும்பாலான இடங்களில் வெப்பநிலை குறைந்துள்ளது. கடலூர், மதுரை, திருச்சி, வேலூர் மாவட்டங்களில் 3 டிகிரி வரையும், சென்னை, நாகப்பட்டினம், திருநெல்வேலி, திருவள்ளூர் மாவட்டங்களில் 5 டிகிரி செல்சியஸ் வரையும் வெப்பநிலை குறைந்துள்ளது. சில இடங்களில் வெப்பநிலையானது 4 டிகிரி செல்சியஸ் வரையும் அதிகரித்துள்ளது. வெப்பநிலையை பொறுத்தவரையில் 13ஆம் தேதி வரை 2 டிகிரி செல்சியஸ் முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் படிப்படியாக அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது எனவும் கூறியுள்ளது.